கலி தன்னில் புவி தன்னில் இடர்படும் மனிதர்தம் துயர் தன்னை துடைத்திடவே நடுமலை புகுந்திட்ட அருளென்னும் சுடரே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். கலி தன்னில் புவி தன்னில் இடர்படும் மனிதர்தம் துயர் தன்னை துடைத்திடவே நடுமலை புகுந்திட்ட அருளென்னும் சுடரே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய்.
என் பேர் பூபதி ராஜா. மாதேஸ்வரன் கோயில். இந்த கோயில் வந்து சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் விருதாசம்பட்டி கிராமம் கூத்தனூர் வெள்ளக்கரடு. குறிப்பாக சொல்லப்போனால் வெள்ளக்கரடு வந்து பேம்லெட் வெள்ளக்கரடுங்கிற இடத்துல வந்து இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. எவ்ரி இயர் போகிக்கு வந்து இங்கே வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இது சிறப்பாக பூஜைகள் செய்வோம்.
அழகான மலை மீது எழிலான திருக்கோயில் அருளாட்சி செய்யும் நாதா, ஆயிரம் கோடியாய் பக்தர்கள் நாடிடும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். அழகான மலை மீது எழிலான திருக்கோயில் அருளாட்சி செய்யும் நாதா, ஆயிரம் கோடியாய் பக்தர்கள் நாடிடும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஆனந்தமயமான ஆண்டவன் இருப்பதோ ஆயிரம் வடிவங்களாக, அறிந்தோமே உண்மையை மாதேசனுன்னாலே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய்.
ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே ஒரு இப்போ இன்றைக்கெல்லாம் சொல்லப்போனால் ஒரு நூறு ஆண்டுகளுக்கு நூறு நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு மாடு மாட்டை வந்துட்டு நரி வந்து கடித்து கொண்டுட்டு போயிடுச்சு. அந்த மாட்டை வந்து இந்த இடத்துல அடக்கம் பண்ணிட்டு தான் இந்த கோயில் கட்டினதுன்னு எங்கள் பாட்டி சொல்லிருக்கிறாங்க. எனக்கு எங்கள் பாட்டி சொன்னாங்க. பாட்டி எங்கள் அப்பா மூலம் இதெல்லாம் தெரிய வந்துச்சு. இது ஒவ்வொரு வருஷமும் வந்து போகி எப்போ வந்து இதை வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு போகி எப்போ வந்து இதுக்கு வந்து பூஜை செய்வோம். ஒவ்வொரு வருடமும் வருடம் தவறாமல் எல்லா டைம்லையும் வந்துட்டு நாங்கள் பூஜை செஞ்சுக்கிட்டு இருப்போம். என்னுடைய வரலாறுங்கிறது இதுதான். ஒரு மாடு இது மாதிரி இது பண்ண மாட்டை அடக்கம் பண்ண இடத்துல வந்துட்டு இது பண்ணோம். ஒரு மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த இடம் தான். இந்த கோயிலேருந்து எந்த ஒரு ஒரு பொருளையுமே நாங்கள் வந்துட்டு வெளியில் எடுத்து போன மரத்தெல்லாம் இந்த ஒரு மரத்தெல்லாம் கூட எடுத்து ஒரு கீழே விழுந்துச்சுன்னா கூட அந்த விறகு யாரும் வீட்டுக்கு தூக்கிட்டு போக மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ஐதீகம்னு வச்சுக்கோங்களேன். இங்கே இருக்கிறத ஒரு வெட்டியை எடுத்துகிட்டு போனவங்க கூட அந்த ரோட்டில் போன உடனே மயக்கம் போட்டுலாம் விழுந்துட்டாங்க. அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. அதனால் ரொம்ப பக்தியாக பண்ணி பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது கொஞ்சம் பெருசாக பண்ணணும்னு நாங்கள் நினச்சிட்டு இருக்கிறோம். இன்னும் வந்துட்டு அதுக்கு இன்னும் அதுக்குண்டான நேரம் வரல, விரைவில் வரும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
ஆனந்தமயமான ஆண்டவன் இருப்பதோ ஆயிரம் வடிவங்களாக, அறிந்தோமே உண்மையை மாதேசனுன்னாலே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஈசனை கண்ட பின் இப்புவி இனிக்குமோ ஈசனை கண்டிடு என் மனமே. இறைவனை அடைதற்கோ வழிகள் பல நூறுண்டு வழிகாட்ட மாதையா பள்ளி எழுந்தருளாய். ஈசனை கண்ட பின் இப்புவி இனிக்குமோ ஈசனை கண்டிடு என் மனமே. இறைவனை அடைதற்கோ வழிகள் பல நூறுண்டு வழிகாட்ட மாதையா பள்ளி எழுந்தருளாய். இடையரும் வேடரும் காடுவாழ் சோலிகர் இவர்களும் ஈசனின் படைப்புதானே. இடை வந்த பேதங்கள் மனிதனின் நியாயங்கள் இதைச் சொன்ன மாதேசா பள்ளி எழுந்தருளாய். இடையரும் வேடரும் காடுவாழ் சோலிகர் இவர்களும் ஈசனின் படைப்புதானே. இடை வந்த பேதங்கள் மனிதனின் நியாயங்கள் இதைச் சொன்ன மாதேசா பள்ளி எழுந்தருளாய். நமச்சிவாயமென நாதன் பேர் சொல்ல நன்மைகள் மிகுந்ததாலே தீயதை விட்டு நின் திருவடி பணிந்திட மாற்றிய நிமலனே பள்ளி எழுந்தருளாய். நமச்சிவாயமென நாதன் பேர் சொல்ல நன்மைகள் மிகுந்ததாலே தீயதை விட்டு நின் திருவடி பணிந்திட மாற்றிய நிமலனே பள்ளி எழுந்தருளாய். பசவண்ணர் நிலை தந்த சிவபீடம் தன்னை கண்ட பல ஞான குருதேவர்கள் பிரபுதேவர் குருவாக பெரும் பேறு பெற்றவனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பசவண்ணர் நிலை தந்த சிவபீடம் தன்னை கண்ட பல ஞான குருதேவர்கள் பிரபுதேவர் குருவாக பெரும் பேறு பெற்றவனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சிவதாசர் மகனாக புவி தன்னில் வந்தாயே மாதையனவதார நாமம். உத்திராஜம் மாமடிதனில் நித்திரை வளரும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சிவதாசர் மகனாக புவி தன்னில் வந்தாயே மாதையனவதார நாமம். உத்திராஜம் மாமடிதனில் நித்திரை வளரும் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பணியாரம் தன்னில் பிணி கூட்டும் விஷம் சேர்த்து பணிவோடு தந்தாளே பெண்ணும் கனிவாக மனம் மாறி உனை நாடச் செய்தாயே கங்கையின் நாதனே பள்ளி எழுந்தருளாய். பணியாரம் தன்னில் பிணி கூட்டும் விஷம் சேர்த்து பணிவோடு தந்தாளே பெண்ணும்
வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடைய பேரா லலிதா குமாரி. இது வந்து வருஷம் வருஷம் இந்த கோவில் மா பேர் மாதையன் மாதையன் மாதேஸ்வரன் சொல்லுவோம். எல்லோரும் இங்கே சுற்று பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்து இதுக்கு போகி பண்டிகை அன்னைக்கு எல்லாம் பொங்க வச்சு இதுக்கு நைவேத்தியம் பண்ணி நல்லா வான வேடிக்கை எல்லாம் வந்து ஆட்டம் மோளத்தோடு வருவாங்க. வவ்வால் தோப்பூர்லேருந்து வருவாங்க. நாங்களும் சுற்று பக்கத்துலேருந்து எல்லோரும் வந்து பொங்கல் வச்சு எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக எல்லோரும் வந்து சர்க்கரை பொங்கல் வந்து எல்லாம் விநியோகம் பண்ணுவோம், வாங்கி சாப்பிடுவோம். இது இதனுடைய பஞ்சாமிர்தம் கொடுப்பாங்க, தீர்த்தம் எல்லாமே நல்லா நாங்கள் இன்ட்ரெஸ்ட்டாக வாங்கி அதை வந்து பயன்படுவோம். இதுக்குன்னே வருவோம். வெளியூரில் இருக்கிறவங்களும் வந்துடுவோம். இந்த போகி பண்டிகைக்கு இந்த மாதையனுக்கு பொங்கல் வச்சு விசேஷம் கும்பிடலாம் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வெளியூர்லேருந்தெல்லாம் வந்துடுவோம். நன்றிங்களா.
தானமே செய்யாமல் தனக்கெனவே வாழ்ந்த சமுசாரி சங்கப்பன் மனதில் மாயமிது வாழ்க்கையென மாற்றிய சரணனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். தானமே செய்யாமல் தனக்கெனவே வாழ்ந்த சமுசாரி சங்கப்பன் மனதில் மாயமிது வாழ்க்கையென மாற்றிய சரணனே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சுத்தூரில் குருவாக சித்த நஞ்ச தேசிகரில் தத்துவம் தெளிந்த திருவே சித்தாக ராகியை சத்தாக அரைத்திட்ட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். சுத்தூரில் குருவாக சித்த நஞ்ச தேசிகரில் தத்துவம் தெளிந்த திருவே சித்தாக ராகியை சத்தாக அரைத்திட்ட மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பாலிலே வெண்ணையும் பார்வைக்கு தெரியுமோ பாரினில் தெய்வமுண்டு. இதயத்தில் ஒளிந்திருக்கும் ஈசனை காட்டிடு மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். பாலிலே வெண்ணையும் பார்வைக்கு தெரியுமோ பாரினில் தெய்வமுண்டு. இதயத்தில் ஒளிந்திருக்கும் ஈசனை காட்டிடு மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஈசனோ உருவம் ஈசன்தான் அருவம் ஈசன்தான் நிலையான உண்மை. நினைத்திடும் போது நினைத்ததாய் வருவாயே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். ஈசனோ உருவம் ஈசன்தான் அருவம் ஈசன்தான் நிலையான உண்மை. நினைத்திடும் போது நினைத்ததாய் வருவாயே மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய். விட்டில் பூச்சிக்கு வெளிச்சமே பகையாகும் வெல்லம்தான் எறும்புக்கு பகையே. இது போல நமக்கு இவ்வுலக பந்தமென்றாய் மலை மாதேசனே பள்ளி எழுந்தருளாய்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.